பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு புத்தரை பத்தின வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். சித்தார்த்த கௌதமர் என்கிற புத்தர் நேபாளத்தில் உள்ள லும்பினி என்னும் இடத்தில் மே மாதத்து பூரண தினத்தில் பிறந்தார். இவரது தாயின் பெயர் மாயா. இவர் பிறப்பதற்கு முன்பே இவரது தாயாரின் கனவில் தான் ஒரு வெள்ளை யானையின் மீது பயணிப்பதாகவும் அந்த வெள்ளை யானை ஒரு தாமரையை சுமந்து செல்வதாகவும் தோன்றியது. புத்தர் பிறந்த 7வது நாளே மாயா இறந்து விட்டார். அதன் பின் அவரது சிற்றன்னை மகா பிரஜாபதி கௌதமி இவரை வளர்த்தார். தன்னோட 16வது வயதில் யசோதரை புத்தர் மணந்தார். இவர்களுக்கு ராகுலன் என்ற ஒரு அழகிய ஆண் குழந்தையும் பிறந்தது. சித்தார்த்தருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அவருடைய தந்தை ஏற்படுத்தி தந்தார். எனவே வெளியுலகை பற்றி அறியாமல் அரியணை வசதிகளை அனுபவிப்பதிலேயே நேரத்தை செலவிட்டார். அவரது 29வது வயதில் தனது வாழ்க்கையை பற்றி யோசிக்கும் தருணம் வந்தது. ஒரு நாள் அவரது உதவியாளருடன் வெளியே செல்லும் பொழுது சித்தார்த்தர் 4 காட்சிகளை கண்டார். ஒரு வயதான தள்ளாடும் கிழவர், ஒரு நோயாளி, அழுகிக் கொண்டிருந்த பிணம் மற்றும் ஒரு முனிவன். இந்த காட்சிகளின் மூலம் மனித வாழ்க்கையின் துன்பங்களை அறிந்த புத்தர் கானகானகம் நோக்கி பயணித்தார். அங்கு சென்று அப்போதைய வழக்கப்படி பட்டினி கிடந்து குளிக்காமல் யோக நெறியில் தவத்தில் அமர்ந்தார். முதல் முறையாக வாரணாசி அருகே உள்ள சாரநாத் என்னும் இடத்தில் ஐவரை சீடர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நல்லறம் கற்பித்தார். இந்நிகழ்ச்சி தர்ம சக்கர பிரவார்த்தனம் அல்லது அறவாளி உருட்டுதல் என புத்த சமய நூல்களில் குறிப்பிடப்படுகிறது. பல நாட்கள் கழித்து ஒரு இசைக்கலைஞன் அவர் தவம் புரிந்து கொண்டிருந்த வழியாக சென்றான். அப்பொழுது தனது சீடனிடம் யாழ் பற்றியும் அதன் நுணுக்கம் பற்றியும் கூறிச் சென்றான். அதாவது, ஒரு நாணை யாழில் இணைக்கும் பொழுது அதை அதிகமாக இழுத்து கட்டினால் நாண் அறுந்துவிடும் என்றும், மிக தளர்வாக கட்டினால் இசை மீட்ட முடியாது என்றும் கூறிக்கொண்டு சென்றான். சித்தார்த்தரின் அறிவு அப்பொழுது வேலை செய்ய ஆரம்பித்தது. தனது கடந்த காலத்தில் போதையிலும் பெண் போகத்திலும் செல்வ செழிப்பிலும் வாழ்ந்த நான் இப்பொழுது அதற்கு மாறாக தன்னை வருத்தி கொண்டிருக்கிறேன் என்றும், இதே நிலை நீடித்தால் தேடி வந்த ஞானம் அடையும் முன்னரே தான் இறந்து விடுவோம் என்பதை உணர்ந்தார். அதிபோக வாழ்க்கை ஞானத்தை கொண்டு வராது எனவும், மிக நெடிய தவமும் ஞானத்தை கொண்டு வராது எனவும், நெடிய தவம் இருந்தால் இவ்வுடல் அழிந்துவிடும் என்று எண்ணி தவத்தினை கைவிட முடிவு செய்தார். எனவே அவர் அருகே இருந்த ஆற்றில் குளிக்க வேண்டும் என முடிவு எடுத்தார். ஆற்றில் இறங்கும் பொழுது அந்த ஆற்றின் இழுப்பை தன்னால் ஈடு கொடுக்க முடியாமையை உணர்ந்தார் புத்தர். அவ்வாறு ஆற்றில் குளித்துவிட்டு வரும் பொழுது அங்கே இருந்த ஒரு மாடு மேய்க்கும் சிறுமி இவரின் நிலையை கண்டு தான் கொண்டு வந்த சோற்றை அவருக்கு ஊட்டிவிட்டார்.
தனது 35வது வயதில் தற்போதைய பீகார் மாநிலத்தில் உள்ள கையை என்னும் இடத்தில் சுஜாதை என்பவரிடம் மோர் வாங்கி குடித்துவிட்டு போதி மரத்தினடியில் அமர்ந்த சித்தார்த்தர் ஞான நிலை அடையும் வரை அந்த இடத்தை விட்டு எழுந்திராமல் நிகழ்வுகளை கவனிப்பது என முடிவு செய்தார். ஒரு வாரம் தனது நுண்ணிய கவனிப்பின் பலனாக கவலைக்கும் துன்பத்திற்குமான காரணம் பற்றியும் தான் முதன்முறையாக மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் உணர்ந்தார். புத்துணர்வே ஞானத்தின் அடிக்கல் என்பதை அறிந்தார். இந்நிலையே ததாகதர் நிலை, அதாவது எது உண்மையில் அதுவாக உள்ளதோ அந்த நிலையை உணர்ந்து கொண்டார். புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடம் புத்தகயா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது புத்த மதத்தினரின் யாத்திரை ஸ்தலமாக விளங்குகிறது. புத்தன் என்ற சொல்லுக்கு விழி தெளிந்தவன், ஒளியினை கண்டவன் என்று பொருள். தனது ஆசையையும் அகந்தையையும் புத்தர் வெற்றி கொண்டார். தான் தனது என்ற நிலையிலிருந்து விலகினார். இதனையே விடுதலை நிலை அல்லது நிர்வாண நிலை என்று அழைப்பர். சமஸ்கிருத மொழியில் கௌதம புத்தரை ததாகதர் என்று அழைப்பர். இதற்கு அவ்வாறு சென்றவர் என்று பொருள். புத்தர் பிறவி சுழற்சியை கடந்து சென்றவர் என்ற காரணத்தை கொண்டு இப்பெயர் சூட்டப்பட்டது. பாகவதத்தில் புத்தரை விஷ்ணுவின் 9வது அவதாரமாக போற்றப்படுகிறது. கௌதம புத்தர் வாரணாசியின் அருகிலுள்ள சாரநாத் என்னும் இடத்தில் மான்பூங்காவில் தனது கொள்கைகளை போதிக்கத் தொடங்கினார். 45 ஆண்டுகள் காசி, கோசலம், மரகதம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளின் மக்களுக்கும் அரச பெருமக்களுக்கும் தாம் கண்ட பேருண்மையை ஊரூராகச் சென்று பரப்பினார். கபில வஸ்துவில் தன் மகன் ராகுலன் மற்றும் சிற்றன்னை மகா பிரஜாபதி கௌதமி ஆகியோரை சங்கத்தில் இணைத்து கொண்டார். மகத நாட்டு மன்னர்களான பிம்பிசாரான் மற்றும் அஜாதசத்ரு ஆகியோர்களை பௌத்த சமயத்தை தழுவும்படி பணித்தார். கோசல நாட்டிற்கும் சென்று பலரை பௌத்தத்தை பின்பற்றிட வழிகோலினார். இந்த இடங்களிலெல்லாம் புத்தர் அவருடைய 4 உண்மைகளையும் 4 அதிசய சத்தியங்களையும் பஞ்சசீலங்கள் மற்றும் எண்வகை மார்க்கங்களையும் பின்பற்றி வாழும்படி கூறினார். கிமு 3ஆம் நூற்றாண்டில் வட இந்தியா, கிழக்கிந்தியா, ஸ்ரீலங்கா ஆகிய இடங்களில் புத்த மதம் பரவியது. கிபி 1ஆம் நூற்றாண்டில் புத்த மதம் கிழக்கு நாடுகளுக்கு பரவியது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் திபெத்திற்கு சென்றது. அதற்கு அசோகர் மற்றும் கனிஷ்கர் முதலிய அரசர்கள் பேருதவி செய்தனர். புத்தருக்கு ஆயிரக்கணக்கான சீடர்கள் இருப்பினும் அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர்கள் சாரிபுத்திரர், சுபூதி, பூரணார், அனிருத்தர், உபாலி, ராகுலன், ஆனந்தர் மற்றும் மகத நாட்டின் அரசர் மற்றும் இன்னும் பலர் ஆவார்.
பெண் சீடர்களில் மகா பிரஜாபதி கௌதமி தலைமையானவர். இந்தியாவில் புத்தருக்கு பல கோயில்கள் இருப்பினும் புத்தர் ஞானம் அடைந்த புத்தகயாவில் உள்ள மகாபோதி கோயில் பன்னாட்டு பௌத்தர்களுக்கு தலைமை கோயிலாக திகழ்கிறது. புத்தர் தனது 80வது வயதில் குஷி நகரத்தில் கிமு 483 பரிநிர்வாணம் அடைந்தார். எரியூட்டப்பட்ட எஞ்சிய இவரது சாம்பலும் எலும்பும் எண்வகை பகுதிகளாக பிரிக்கப்பட்டு 8 ஊர்களில் புதைக்கப்பட்டு அவற்றின் மீது சைத்தியங்கள் எழுப்பப்பட்டன. புத்தர் என்றுமே தன்னை தேவன் என்றோ கடவுளின் அவதாரம் என்றோ கூறிக்கொண்டதில்லை. தான் புத்த நிலையை அடைந்த ஒரு மனிதன் என்பதையும் பூமியில் பிறந்த மானிடர் அனைவரும் இந்த நிலையை அடைய முடியும் என்பதையும் தெளிவாக வலியுறுத்தினார். கௌதம புத்தர் கிறிஸ்து பிறப்பதற்கு 6 ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்திருக்கலாம் என்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பழமையான பௌத்த வழிபாட்டு தலத்தை தாம் கண்டறிந்துள்ளதாக நேபாளத்தில் உள்ள அகழ்வாராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். புத்த சமயத்தின் மிகவும் முக்கியமானவர் என்ற வகையில் கௌதமருடைய வாழ்க்கையையும் வழிகாட்டல்களையும் துறவி மட விதிகளையுமே கௌதமரின் மறைவிற்கு பின் பௌத்த பிக்குகள் மனனம் செய்து வந்தார்கள். அவற்றுள் மிக முக்கியமானதாக தம்மபதம் விளங்குகிறது. பிற மத நூல்களைப் போல் அல்லாமல் இந்நூல் மக்களின் சாதாரண பேச்சு வழக்கில் உருவாக்கப்பட்டது. மேலும் எளிய நடை இதன் சிறப்பம்சமாகும். வாய்மொழி மூலம் கடத்தப்பட்டு வந்த இத்தகவல்கள் 100 ஆண்டுகளுக்கு பின்னர் திரிபிடகம் என்ற நூலாக எழுத்து வடிவம் பெற்றது. புத்தர் நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல வாய்மை, நற்செய்கை, நல்வாழ்க்கை, நன்முயற்சி, நற்சாட்சி, நல்ல தியானம் போன்ற எண்வகை வழிகளையும் போதித்தார். இந்த உலகில் தோன்றிய மகா ஞானிகளில் தனக்கென்று தனியிடம் பிடித்தவர். விவேகம் மற்றும் அறிவின் மறுவடிவமாகவே கருதப்பட்டவர் புத்தர். புத்தரின் போதனைகள் அனைத்தும் உள்ளார்ந்த சுயநிலையை உணர்ந்து இறுதியில் பேரின்பத்தை அடைவதையே உணர்த்துகிறது. புத்தர் தன் இறுதி காலம் வரை பல இடங்களுக்கு பயணம் சென்று தான் கண்டுகொண்ட உண்மைகளை பற்றி எடுத்துரைத்தார். கிமு 483 வைசாகா நாளன்று புத்தர் இவ்வுலக வாழ்வை துறந்தார். புத்தரின் வாழ்வில் நிகழ்ந்த 3 முக்கியமான சம்பவங்களை நினைவு கூர்வதையே புத்த பூர்ணிமா எனப்படுகிறது. இவ்விழா பீகாரில் உள்ள புத்தகயாவிலும் சாரநாத்திலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்தியா மட்டுமல்லாது நேபாளம், இலங்கை, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலும் புத்த பூர்ணிமா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. புத்தர் 4 சத்தியங்களை மக்களுக்கு போதித்தார். முதலாவதாக உத்தான சம்பதம், அதாவது ஒரு மனிதனானவன் திறமை வாய்ந்தவனாகவும் தொழிற்நேர்த்தி கொண்டவனாகவும் ஆர்வம் உடையவனாகவும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அர்த்த சம்பதம், அதாவது தர்மமான வழியில் தான் வியர்வை சிந்த சம்பாதித்த பணத்தை அவன் பாதுகாக்க வேண்டும். மூன்றாவதாக கல்யாண மித்தம். அவன் நல்ல நண்பர்களை கொண்டிருத்தல் வேண்டும். நல்ல விசுவாசமான, சம்பாதிக்கின்ற, நல்ல காரியங்களை செய்யும் தாராள மனதை கொண்டிருக்கும் புத்தி கூர்மை மிக்க நண்பர்களை அவன் கொண்டிருத்தல் வேண்டும். அப்படிப்பட்ட நண்பர்கள் அவனை தீமையான வழியில் செல்ல விடாமல் நல்ல வழியில் வழிநடத்தி செல்பவர்களாக இருத்தல் வேண்டும். நான்காவதாக சமஜீவிகதம். அதாவது ஒருவன் தனது வருவாய்க்கு தக்க விதத்தில் நியாயமான வழியில் செலவழிக்க வேண்டும். அதிகமாகவும் செலவழிக்க கூடாது, குறைவாகவும் செலவழிக்க கூடாது. பேராசையுடன் செல்வத்தை சேமித்து வைக்கவும் கூடாது. ஊதாரியாக இஷ்டப்படி செலவழிக்க கூடாது. அதாவது தனது வருவாய்க்கு தக்க விதத்தில் வாழ வேண்டும். இந்த நான்குமே சந்தோஷத்தை அடைவதற்கான வழிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Tamil Pesu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப்.